ஈசனே சிவகாமி நேசனே எனகின்ற தில்லைவாழ் நடராஜனுடைய திருவடியை வணங்கி நிகழும் மங்களகரமான விஸ்வ வருடம் ஆடி மாதம் பதினாறாம் நாள் வெள்ளிக்கிழமை சுவாதி நட்சத்திரமும் சித்தயமும் கூடிய சுப சுபதினத்தில் ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறக்கின்றது. ஆகஸ்ட் மாதம் எட்டாவது மாசமாக மலர்கின்றது. ரிஷபராசி. ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த மாசம் ராசிநாதன் உங்க வீட்டுல இருக்கார். கோச்சாரத்துல சனி உங்களுக்கு இப்ப லாபாதிபதியா இருக்கிறார். அப்ப லாபாதிபதி இருக்கிற விருச்சக உங்களுக்கு லாபாதிபதியா கோச்சாரத்துல இருக்கும்போது ஒரு நல்ல பலனை கொடுப்பார். உங்க தசாபத்தியை பார்த்துக்குங்க. உங்கள் ராசிக்கு ரெண்டுக்கு அஞ்சுக்குரிய ராசிக்கு மூணுல புதன் ஆதித்ய யோகத்தோட இருக்கிறார். ஆனா ரெண்டுல குரு இருக்கிறார். உங்க பதினஞ்சு நாளைக்கு ரெண்டுல குரு ரொம்ப சூப்பரா இருப்பார். வாக்கு பலத்திலும் சரி, திருமண வைபவங்களும் சரி, குழந்தை பருவத்திலும் சரி, ஃபைனான்ஸும் சரி, எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஏன்னா ரெண்டுக்கு அஞ்சுக்குரிய ரெண்டுக்கு அஞ்சுக்குரிய புதன் வீட்டுல குரு இருக்கிறாரு. உங்க ராசிக்கு ரெண்டுல குரு இருக்கிறார். அப்ப ரெண்டுல குருவோ ரெண்டுல சுக்கிரனோ ரெண்டுல புதனோ இருந்து சுபக்கிரகங்கள் இருப்பது ஒரு சுபிட்சத்தை, சுபக்கிரகங்கள் இருப்பது ஒரு வளத்தை, ஒரு வம்சத்தை, ஒரு வாழ்வை செழிக்க வைக்கக்கூடியது, டெவலப் ஆகக்கூடியது சுபக்கிரகம் ரெண்டுல இருக்குது. அந்த வகையிலே ராசிநாதன் சுக்கிரனும் ஆட்சி பெற்றிருக்கார். ஒண்ணுக்கு ஆறுக்குரிய சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறார். உங்களுக்கு வேண்டிய மீடியாக்கள், உங்களுக்கு வேண்டிய ஹெல்த்து, உங்களுக்கு வேண்டிய இனிப்பு, உங்களுக்கு வேண்டிய மீடியாக்கள், உங்களுக்கு வேண்டிய டான்ஸு, கமாண்டிங், அழகு, அழகு சம்பந்தப்பட்டது, அது அழகு சம்பந்தப்பட்டது எல்லாத்தையுமே நீங்க பிரதிபலிக்கும். எல்லா தொழிலையும் நீங்க உச்சத்துல எடுத்துக்கலாம். பெண்கள் சம்பந்தப்பட்ட இன்னும் அனைத்து தொழிலும் நீங்க எடுத்துக்கலாம். இப்படிலாம் எடுத்து செஞ்சுட்டு வந்தா இந்த கோச்சாரத்துல ஏற்கனவே சனி உங்களுக்கு லாபத்துல இருக்கார். அப்ப ரெண்டாம் இடம் நல்லா இருக்குது, பதினொன்றாம் இடம் நல்லா இருக்குது. தசா பத்தியை பார்த்துக்குங்க. ஏற்கனவே சுக்கிரன் பேரு சனி பயிற்சியில சுக்கிரனுக்கும் நல்லா இருக்குது. உங்க தசா பத்தியை பார்த்துக்கிட்டு மகாலட்சுமி வழிபாடு, தேவி வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு. நான் முன்னாடியே பலமுறை சொல்லியிருக்கிறேன். என்னை பெற்ற தாயார் செங்கமல நாச்சியார் நாயர், அந் செங்கமல நாச்சியார், ஆண்டாள், ஆண்டாள், திருப்பதி வெங்கடேஸ்வர சுப்பிரபாதங்கள், திருப்பாவை, திவ்ய பிரபந்தம், இந்த மாதிரி நூல்கள் எல்லாம் எடுத்து வேதங்களுக்கு தலைவராக்கக்கூடிய வேத வியாசர் குரு, இதெல்லாம் வழிபாடு பண்ணும்போது ஒரு சிறப்பானதாக அமையும்.